தந்தானதவே வருவாய ஒண்ணுமே சிலங்க வேற மட்டும் இருக்குனாரு தேசியமா இருக்கு ஒரே ஒரு மாமன்னு ஐயப்பா வர்ற கதையெல்லாம் சோகமா வெற்றி மரம் இந்த மாதிரி குரூப்புகள் என்ன பண்ணுதான் சத்தம் நீங்க சொல்கிறத சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்போம் அதனால ஒரு தப்பா எடுத்துக்க மாட்டேன் என்ன வேணா சொல்லுங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்ல இல்ல ஆனா உங்க உங்க லந்து பயங்கர லந்து வரைக்கும் அந்த இடத்துல இருந்து வந்த அந்த வடிவேலு எப்படி இது ஏற்றுக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல எனக்கு வாட் அதை பேச தமிழ் அதை பேஸ் ஆக்டர் தமிழ்நாட்டின் பெருமை இப்படி ஒரு நடிகன் இந்தியாவில் இந்த கலவையில் காமெடியிலையும் உச்சம் உணர்ச்சி பூர்வத்திலையும் உச்சம் இப்படி ஒருத்தவங்க இருக்காங்களான்னா தேடி பார்த்தா கிடைக்கல உண்மையிலேயே நிறைய இன்னும் அனௌன்ஸ் பண்ணுறது மாதிரி அந்த பெரிய மனிதருக்கு நான் நிறைய பேர் நடிக்க முதல்ல நடிக்க மாட்டேங்க நிறைய நடிக்கணும் உங்களுக்கு நிறைய நிறைய படங்கள் உங்களை பார்க்கணும் நிறைய பாட்டு கேட்கணும் அவ்வளோ சந்தோஷமாக பெருமையாக இருக்குது இந்த பேரை சொல்கிறதுக்கு வடிவேல் அவர்கள் சிறந்த நடிகர் இந்த விருதலை திரு கண்ணன் ஐசிஎஃப் திரு கண்ணன் திரு ஆனந்த் சார் திரு சண்முகம் திரு சந்தானம் திரு முரளி மற்றும் சூரி மெம்பர்ஸ் அனைவரும் இணைந்து வழங்குவார்கள் இதுக்குத்தான் இங்கிலீஷ் கற்றுக்கணுங்கிறது இங்கிலீஷில் பேசுகிறப்ப என்ன நடக்குது எதுவுமே தெரியும் காது கேட்காத செவிட மாதிரியே நான் உட்காந்துருந்தேன் அப்பப்போ மோகன் ராஜா தான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு பெரிய மேதைகள் இருக்கக்கூடிய மேடையில் வந்து இன்னைக்கு நான் நினைக்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு அண்ணன் தங்கராசவர்களும் அதுக்கு உறுதுணையாக இருக்க நிகில் முருகனும் தான் காரணம் இப்போ அற்புதமான மேடையை இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன் ஒரு சர்வதேச ஒரு படவழா ஏழு நாளா இங்க நடக்குது எனக்கு தெரியல சர்வதேசம்ன்றத மட்டும் தவிர சர்வதேச படவிழாவில் நான் இதுவரைக்கும் ஏறினேன் கிடையாது இறங்கினேன் கிடையாது ஆமா ஆனா உங்க உங்க லந்து பயங்கர லந்தா இருக்குப்பா

பழைய படமெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா லௌக்கார்ஜமாக அழுதுகிட்டே கிடக்கும் வீட்டில் தொல்லை தங்காமல் தானே இங்கே நீ ஏமா அப்படி அழுகிறேன்மா இங்கே அப்போ நைன்டிஸ்க்கு முன்னால் இப்போ அழுகிறது இதெல்லாம் வந்து ஒரு ஒர்க்கோட்டாக ஆனால் அப்படி இருந்து மாமன்னன் படத்தை நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டீங்கன்னா இது இந்த அவார்டு எல்லாமே நீங்க கொடுத்தது தான் உங்களுடைய வெற்றி இது நீங்க எப்படி இது ஏத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் நினைவுலே நகைச்சுவை பண்ண படத்தில் பிரபுதவா ஒரு படத்தில் பிரபுதவா வந்து பயங்கரமா ஆடுவார் எப்படி ஆடுவாரு தரைக்கு மேலே ஆடுவாரு கீழே காலையே இருக்காரு மேலே ஆடுவார் ஒரு அவார்டு கூட தர டாக்கிய ஆனா வெண்ணிலவே வெண்ணிலவே நின்னை தாண்டி வருவாய ஒண்ணுமே சிலங்க வேறல மட்டும் நின்று தேசியமா இருக்க அது மாதிரி அழுக வச்சதுக்கு எனக்கு நீங்க அவார்டு கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா இதுதான் இயற்கையான என்னுடைய வாழ்க்கை இது வந்து படம் உள்ளது வாழ்வியல் இந்த வெற்றி வந்து என்னோட பெரிய யாருக்கு இது போய் சேரணும்னா நீங்கள் தான் காரணம் அது வந்து மாவி செல்வராஜிக்கு தான் சேர்றோம் மாரி செல்வராஜ் வந்து எப்படி கேட்டிங்கன்னா நம்ம அண்ணன் மாறன் மாதிரி இருக்கு ரொம்ப ஒரு சின்ன சிந்தனைவாதி இந்த வயசுலேயே வந்து அவருடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா பட்ட கஷ்டத்தையெல்லாம் இருந்தாலும் சொல்கிறாரு என்னென்ன பட்டம் என்னென்ன பாடு பட்டம் என்னென்ன என்னடா இருந்தாலும் பூரா கண்ணுக்கு கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காட்சியிலும் பார்த்தா ஆனால் அந்த காட்சிக்குள்ளே காமெடி நிறையா இருக்குது அதை நான் படம் ரிலீஸ் ஆகி அவார்டு வாங்கிட்டு சொல்கிறேன் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னால் சொன்னே படத்துக்கு போயிருக்க மாட்டேங்க படம் போலாம் போயிருக்கோம் ஏன்னா தேசிய இந்த அவார்டு உங்களுக்கு என்ன வேடம்மா அது சென்னை சர்வதேச திரைப்படம் இப்ப இது கூட எனக்கு தெரிஞ்சதான் கேட்டு சொல்லு இப்போ அதை தான் மனப்பாடம் பண்ணிக்கணுன்னே அது கூட வரது அதாவது இப்படி ஒரு அவார்டை வாங்கினதுக்கு சொன்னேன் பாருங்க நல்லா அதில் இருக்க மாமன்னன் இருக்க எல்லா சீனையும் பார்த்தீங்கன்னா பிறட்டி போடுங்களேன் அப்படியே பூராமே காமெடி தான் அதை மாறி செல்வாச்சு என்னை சொன்னார் அப்படி அப்படியே திருப்பினீங்கன்னா காமெடியாது காரில் போயிட்டுருக்கேன் நானும் ஒரே நிதி சாரும் அப்போ அவர் பாட்டு பாடு பாடினார் அப்போ ஒரு பாட்டு பாடினேன் திடீர்னு லாரி வந்து இடிக்குது லாரி வந்து இடிக்குது அவர் சொல்கிறாரு இதுக்கு தான் பாட வேணான்னு சொன்னேன் ஏன் நீ வேறு என்ன என்னங்கிறது பாட சொல்லிட்டு லாரி வந்து வாயை வச்சுட்டு சும்மா அப்பா என்ன ஒரே தான் ஓவராக போற நீ அப்படின்னு அதே மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்போம் நான் கேட்டேன் துப்பாக்கி இருக்கல மாதிரி அப்பனும் மகனும் சேர்ந்து வெளியில உட்காந்து அல்ல அது வேற கணக்கு உங்களுக்கு தெரியாதுன்னா என்ன வேற கணக்கா இருக்கும் சொல்ல மாட்டேங்கிறா ரெண்டாவது அப்படின்ட்டு நீ உள்ள உட்காந்து கதவு முடிக்கங்க எனக்கு சிரிப்பு அடக்க முடியும் உள்ள ஒரு பக்கம் ஓடுது ஆனால் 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 அண்ணே அண்ணே சிரிக்காயினே அண்ணே சிரிக்காயினே இவர் அதுக்கு மேலே நம்ம அந்த உதயநீதி சார் அவர் பின்றாரு அப்போ பேசியிருக்கும்போது சொல்கிறார் உதயநீதி சார் அப்பா நான் ரொம்ப சீரியஸாக என்னப்பா கதவை உடைச்சிட்டு இருந்தானா வெளியே ஓடுறதுக்கு பாதம் இருக்கா கதவை கதவை திறந்து வச்சிருக்கா அம்மா திறந்து வச்சுட்டு புளிய மாத்திரி பாப்பா ஓடிடுவோம் சார் அங்கே என்ன நடக்குதுங்க ஒன்றார் அவர் டைரக்டர் கதவை சாத்தி து உட்கார்ந்த ரைட் அது முடிஞ்சு இப்போ அந்த அந்த சீரியஸுக்குள்ளேயே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் காமெடி நடந்துக்கிட்டே கிடக்குங்க அவ்வளோ காமெடியும் வந்து ஏற்றிக்கிட்டு அப்படியே பூரா மறைச்சிக்கிட்டு சீரியஸ்க்கு வர்றோம் அப்போ டேரக்டர் சொல்கிறாருவா அண்ணே வடிவல்லே அண்ணே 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 அண்ணா அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்காமல் பண்ணுங்கண்ணே நாங்கள் சிரிச்சிட்டு சீரியஸுக்கு வந்துடுவோம் உங்க நீங்கள் ஏன் பயப்படுறீங்க நீ வந்துடுவையா நான் வரணுமே உள்ள அப்படின்றாரு சரி முடிஞ்சு அதுக்கப்புறம் கதவை திறக்கிறேன் மெல்ல போய் ஜன்னல் வெளியே பார்க்குறேன் அதை நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா சிரிச்சி நீங்கள் ஜன்னல் வெளியே பார்த்தா லாரியில் வராங்க அப்படி பார்த்து அப்படின்னா போச்சு அது அந்த சீனு க்ளோஸ் அது லாரி லாரியாக வந்து இறங்குறாங்க

ஆக சீன் பை சீன் உள்ள காமெடி இருந்துகிட்டு இருக்கு ஆனால் அது அப்படியே மறைக்கப்பட்டு ஏ ரகுமான் அப்படி தூக்கி கொண்டு இம்பார்ட்னர் பாருங்க அந்த இடத்துல ஏ ரகுமான் சாருக்கு பெரிய அன்சப்பு உதயநிதி சாருக்கு வரலாம் அந்த இடத்துல சரி அது முடிச்சாச்சு கதவை திறக்கிறோம் திறந்தவொன்னே அந்த உதயநிதி சாருக்கு சேட்டை பார்த்தீங்கன்னா தெரணோனா என்ன ஒரே வெட்டவெளியா இருக்கு கட் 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 நெப்டறாரு இப் இஏ படம் போற ஆனா வெளியில வந்த காச்சி இருக்கு பாத்தீங்களா இது இப்ப இருக்க எல்லா டைரக்டரும் பட்றாங்க இந்த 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 சத்தமா பேசினா வெற்றிமரம் சார் இந்த மாதிரி group எல்லாம் என்ன பண்ணுது சத்தமா பேசினா இப்போ நம்ம நம்ம பாடி லாங்குவேஜ் நம்ம பாடி லாங்குவேஜ் தான் நம்ம சிக்னல் தான் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம் எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் கட்டாத கட்டாத மெல்ல மெல்ல ஆக்ட் பண்ண இப்படியே சொல்லி நம்ம நம்ம கனவு இல்லாத இடமே இல்லைங்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் பாருங்க நீ நேரத்துக்கு ஒன்று போட்டிருக்காங்க என்ன அம்பி ஆற்றுல எல்லாம் சொக்க மாதிரிக்கலோ அப்படின்னா போய ஆற்றுல போய் செத்துக்கிட்டு இருக்காங்க பய நேற்று அதான் ட்ரெண்டிங்கு இப்போ என்னென்னா இப்போ என்னன்னா எல்லா இடத்துலயும் இந்த மீன்ஸ் அழகா நம்ம நினச்சி பண்ணுறதில்ல நம்மளா பண்ணா ஆனால் அது எதிர்காலத்தில் இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு டேக்கப் ஆகி போகணும்னா பெரிய விஷயமா இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த மேடையில் வந்து இப்படி வந்து பெரிய கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் பெற வேண்டும் உன் கண்ணில் உருதலில் நீர் வந்தாலும் இந்த உலகே அழக வேண்டும் பாருங்க இருக்கிறவங்க அது மாதிரி படித்தவங்க முன்னால் முன்னால் இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கொடுத்துக்கணும் அது காரணமாக இருந்தால் அண்ணன் தங்கராசண்ணன் இருக்கும் இந்த குழுவுக்கு தலைவராக இருக்க மோகன் ராஜா அந்த குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மகிழ்ச்சியாக இருக்குது நல்ல இந்த மாதிரி படங்கள் நிறையா வரணும் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும் இப்போ எனக்கே ஒரு டர் என்ன டருன்னா ஒருத்தர் வந்தாரு அண்ணே சிவாஜியே ஓகே பண்ண கதனே ஆ என்ன சொல்ற ஆமாண்ணே போனல வர்ற ஒரு பார்டி சிவாஜி ஓகே பண்ணார்ண்ணே பத்து புள்ள உனக்கு பத்து பத்து என்ன அந்த புள்ளைய பார்த்தா தாங்க முடியாம நீ ஊட்டியில போய் அப்படியே கண்ணீர் விட்டு வாழ்றவர் ஐயா ஏன்னா அதுக்குள்ள சோழியை முடிச்சிடாயிடா அப்ப நீ யாரு அவரே ஓகே பண்ண கதனே ஊட்டிக்கு என்னால் வர முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார் கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார் சரி இப்போ நீங்க யாரு நான் கேமரா மன்னேன் இவர் டைரக்டர்ங்க உங்களுக்கு என்ன வயசு எனக்கு அறுபது வயசுனே டைரக்டர் இருந்து அறுபத்தி ஏழு வயசுனே என்ன எவ்வளோ நல்லா தேடிக்கிட்டீங்க அப்படின்னு இந்த படத்தை பார்த்தாலும் தெரிஞ்சுட்டு இருக்கணும் ஒரு சின்ன அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கதை கேட்டீங்கன்னு வச்சுங்க ப்ரோஸ் நீங்க ஏ கொஞ்ச நேரம் பார்த்து நானா தனியா ரூம்ல உட்காந்து அழுதேன் ஆக நம்மள குண்டி எங்கேயாச்சும் சேர்க்காம விட மாட்டாங்க ஒரே ஒரு மாமன்ன மன்ன ஐயப்பா வர்ற கதையெல்லாம் சோகமா ஒரே அழுக ஒருத்தர் கதை எப்படி அக அழுகுறான் ஏரியா நான் என்ன அழுக ஆரம்பிக்கல ஆரம்பிக்கும் போது அவன் சொல்றான் என்னையா இந்த இடத்த தாண்ட முடியல நான் சொல்ற கேள்வி நான் சொல்ற கேள்வியா நீ நம்ம அழுக நீ பார்த்து சீன சொல்லு இல்லனே கடக்க முடியல என்னால கடக்க முடியலன்னா விட்டுரு வெற்றி மாற சார் நீ தப்பா நடக்க கூடாது இந்த எல்லாம் என் ஆபீஸ்ல இந்த கூத்து நடக்குது பாத்துங்க ஐயோ ஏன் சொல்றீங்க நாங்க எல்லாம் வந்து எப்பவுமே வந்து நீங்க சொல்றத சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்போம் அதனால ஒரு தப்பா எடுத்துக்க மாட்டேன் என்ன வேணா சொல்லுங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்ல இல்ல இது சிரிக்கிறதுக்காக சொல்லுறது நகைச்சுவை கண்ணோட்டத்தோட எல்லாத்தையும் பாக்குறதுனால எனக்கு ரொம்ப அப்புறம் புல் கதையை கட்டா ஒரே வியட்நாம் வீடு சிவாஜி மாதிரி கொண்டாட்டாங்க நான் சொன்னேன் கொஞ்சம் நாளாகட்டேன் இன்னொரு அஞ்சு வருஷத்தை கடைக்கட்டும் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஐட்டத்தை பூரா பார்ப்போம் அதுக்குள்ள கொண்டி ஜோலியை முடிச்சு முடியிறானிங்கப்பா அப்படின்னு சொன்ன மாமன்னு உன ஒரே நிஷா அண்ணே ரொம்ப சோகமெல்லாம் வரும் நிறையா சிக்கிறாதீங்கண்ண டிரான்ஸ்ஃபாரம்லாம் வரும் கையை உள்ள விட்டுறாதிங்க அப்படி இன்னும் கொஞ்சம் சிரிக்க வச்சுக்கோங்க போயிக்கோங்க கலந்து வந்து ஆட்சி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க ஆனால் அந்த மாமன் இந்தளவுக்கு உங்கள் மத்தியில் போய் சேர்ந்ததுக்கு எனக்கு பெரிய பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதாவது டைரக்டர் அவருடைய வழியையும் சொல்லியிருந்தார் வேலையினுடைய வழியை மக்களுடைய வழியே அவர் தாயினப்ப எவ்வளோ இப்படி இருப்பாங்க வீட்டில் அப்படிங்கிற அந்த கதையை சொல்லி அந்த கதைக்கு இங்கே அவார்டு வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த அவார்டு என்னுடைய அவார்டு இல்லை டைரக்டருக்கு பெருமையை சத்த அவார்டு உதவி சாருக்கு இந்த கம்பெனிக்கு உங்களுடைய அவார்டு ரொம்ப அவரோட மகிழ்ச்சி அதனால நிறைய படங்கள் பண்ணுவோம் என்ன பாட்டு பாடம் முதல் கம்மிங்க மட்டும் பாடிக்கிறேன் உள்ள போன டவுசர் கிழிஞ்சு தப்பா போச்சு தந்தான தன தந்தான தானா தந்தானத்தானா நானு தந்தானத்தான தந்தானத்தானா தந்தான தான தந்தானத்தானாங்க